அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மூணாம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு கிரக மாற்றங்களானது ஏற்படுது. இந்த ஒரு முக்கிய கிரக மாற்றத்தினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது புரட்டி போடக்கூடிய ஒரு கிரக மாற்றங்களாக இந்த ஒரு கிரக மாற்றங்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த ஒரு கிரக மாற்றங்கள் என்ன, அந்த கிரக மாற்றத்தின் மூலமாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவிற்கு சாதகமாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளையும் வந்து ஏற்படுத்த போகுதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை ரிஷபராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிப்ரவரி மாதத்தில் புதன் மற்றும் சூரியன் கிரகங்களினுடைய பயிற்சிகளானது நிகழ இருக்கிறது. இப்போது மகர ராசியில் உள்ள புதன் கிரகம் பிப்ரவரி நான்காம் தேதி கும்பராசிக்கும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று மீன ராசிக்கும் பயிற்சியாக உள்ளன. இந்த சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்று கும்பராசியில் பயணத்தை தொடங்க உள்ளார். இதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக காணப்படுங்க. குரு பகவான் ரிஷபராசியிலும், செவ்வாய் மீனத்தில் வக்ர நிலையிலும், கேது கன்னிராசியிலும், கும்பத்தில் சனி பகவானும், சுக்கிரன் மீனராசியில் உச்ச நிலையிலும் உள்ளனர். அதே போல ராகுவும் மீனத்தில் உள்ளனர். இப்படிதாங்க இந்த பிப்ரவரி மாதத்துல கிரக அமைப்புகளானது காணப்படுது. இந்த கிரக நிலையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பலன்களும் அமைஞ்சிருக்கு. ஸோ இதை வைத்து பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதங்கள் முழுவதுமே உச்சத்தில் இருப்பார். உங்களுடைய வாழ்க்கையினுடைய சூப்பரான காலகட்டமாக இதை வைத்து கொள்ளலாம். அதேபோல் அவ்வளவு அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உங்களுடைய பொருளாதாரத்தில் வந்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை நீங்கள் காணலாம். எடுத்த காரியங்களில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நன்மைகளானது உங்களுக்கு கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகளில் தைரியமாக நீங்கள் இறங்கலாம். ஏற்றுமதி சார்ந்த தொழில் சிறப்பாக இருக்கும். தொழிலில் லாபங்களானது நன்றாகவே இருக்குங்க. தொழிலில் புதிய பார்ட்னர்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைப்பார்கள். பாக்கியஸ்தானம், கர்மஸ்தானம், லாபஸ்தானம் ஆகிய மூன்று முக்கிய அமைப்புகளை புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா அலங்கரிக்க போகின்றார். சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால உத்தியோகஸ்தர்களுக்கும் பிரமாதமாகவே வந்து இருக்கும். இதுநாள் வரை பணியில் இருந்த தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்குங்க. அரசு வேலைக்கு முயற்சி செய்வோருக்கு வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. தனியார் நிறுவனத்திலுமே உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வரும். புதிய வேலை வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடியே வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. ஐந்தாம் இடத்தில் உள்ள புதன் லாபத்தை நோக்கி நகர்கிறார். இது சிறப்பான பலன்களையும் கொடுக்கும்.
தொழில் வேலையில் புதிய உச்சத்தை நீங்கள் தொடுவீர்கள். ஐந்தாம் இடத்தில் கேது பகவானும் இருப்பதனால வியாபாரிகளுக்கு சில வம்பு வழக்குகளானது உருவாகக்கூடிய நிலைகளானது உள்ளது. இருப்பினுமே புதன் கிரகத்தினுடைய அனுகூலத்தினால அது கேதுவினுடைய ஆதிக்கத்தை குறைத்து வளமான லாபத்தை ஏற்படுத்துங்க. சுபகாரியங்கள் அனைத்துமே நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது பொங்கும். முக்கியமாக பிப்ரவரி மாதத்தின் நிறைவு மாதமாக நன்றாக உள்ளது. புதன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய பஞ்சஸ்தானத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க உள்ளார். அதேபோல் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வளர்ச்சியும் நீங்கள் அடைவீர்கள். புதன் மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால வியாபாரத்தில் உங்களுடைய தகவல் தொடர்பு நன்றாக இருக்குங்க. மாணவர்களுக்குமே கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படும். மேலும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரி சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளானது உள்ளது. எனவே வருமான வரி, ஜிஎஸ்டி உள்ளிட்ட வரிகளை சரியாக கட்டி அதில் கவனமாக இருப்பது அவசியம். பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு பிறகு குரு பகவானும் சூரிய பகவானும் பத்தாம் இடத்தில் அமரப்போகின்றார்கள். அதனால அரசு துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளதுங்க. அதில் அதிக கவனங்களானது உங்களுக்கு தேவை. செவ்வாய் வக்ரமாக இருப்பதனால வக்ரஸ்தானத்தில் கவனங்களானது உங்களுக்கு தேவை. இந்த மாதத்தில் லாபஸ்தானத்தில் ராசிநாதன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்க, ராகு இணைந்திருக்க மிக நல்ல யோக காலகட்டத்தில் இருக்கின்றீர்கள். நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையானது உங்களுக்கு உருவாகும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால பண வசதியானது கூடுங்க. தெய்வ சிந்தனையும் உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில் இருந்த அதிருப்தியானது நீங்கி பிடிப்புகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. சுபகாரியங்கள் சம்பந்தமான எதிர்பார்த்த தகவலானது உங்களுக்கு வரும். இடமாற்றங்களானது உண்டாகலாம். எதிர்பாராத திடீர் செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். தொழில் ஸ்தானாதிபதி சனி ஆட்சியாக இருக்கின்ற தொழில் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுப செலவுகளானது ஏற்படும். எதிர்பார்த்த லாபங்களானது உங்களுக்கு குறையலாங்க. புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாகவே அலைய வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகலுங்க. எதிர்பார்த்த பணி இடமாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பாதிபதி புதன் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதனால குடும்பத்தில் அடுத்தவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளானது தீரும். உங்களது கருத்துக்கு மாற்று கருத்துக்களானது உண்டாகலாங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது நல்லது. பெண்களுக்கு மனதில் இருந்த சோர்வானது நீங்கி உற்சாகங்களானது உண்டாகுங்க. எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரும். பணவரவும் உங்களுக்கு கூடும். கலைத்துறையினருக்கு உடல் ஆரோக்கியங்களானது பெறும். கடன் பிரச்சனைகளானது இப்பொழுது தீருங்க. வாக்கு வன்மையினால எல்லா நன்மைகளும் கிடைக்க பெறுவீர்கள். பணவரவானது மன திருப்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குங்க.
அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள், அவர்களுடைய நட்பும் கிடைக்க பெறுவீர்கள். எதிலுமே முன்னேற்றத்தை காணப்படும். அதேபோல் அரசியல் துறையினருக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்களானது சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. நிதி நிலைமைகளானது வந்து பார்த்திங்கன்னா சீர்படும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் காண்பதில் ஆர்வங்களானது உண்டாகுங்க. மனதில் உற்சாகங்களானது ஏற்படும். எதிர்பார்த்த மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் எதிலுமே சாதகமான போக்கானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளையும் நீங்கள் எடுப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காரிய தடை தாமதங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் சில தடங்கல்களானது சந்திக்க நேரிடும். எதிர்பார்த்த பணமானது வருவது தாமதப்படுங்க. வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல பலனையே கொடுக்கும். அதேபோல் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாகவே வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கு. மேலும் இந்த மாதம் சிலர் புதிய வேலைக்கு முயற்சி மேற்கொள்பவர்கள் குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நலனை கருத்தில் கொண்டு செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளினுடைய கல்வியில் கூடுதல் கவனங்களை வந்து பார்த்திங்கன்னா செலுத்துவதும் நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையானது உங்களுக்கு காணப்படும். சுப நிகழ்ச்சிகளால் வீடுகளானது வந்து பார்த்திங்கன்னா களை கட்டுங்க. பிள்ளைகளால் அனுகூலங்களானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளானது நீங்கி அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படும். உறவினர்களுடைய வருகையினால ஆதாயங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. பழுதான மின்சார மின்னணு சாதனங்களை நீங்கள் மாற்றி புதிதாக வந்து பார்த்திங்கன்னா வாங்குவீர்கள். தந்தை வழியில் சில சங்கடங்களானது ஏற்படக்கூடும். தந்தையினுடைய உடல் நலனில் ஆரோக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. அதேபோல் ஆன்மீக நாட்டங்களும் உங்களுக்கு இப்பொழுது அதிகரிக்குங்க. நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த வெளிமாநில புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஷேர் மூலமாக பணம் வருவதற்கு வாய்ப்புகளானது உண்டுங்க. அதேபோல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாய்மாமனுடைய வழியில் சில சங்கடங்களானது ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால அவர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது நல்லது. இப்படி ஒரு விஷயங்கள் வந்து நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நகர்ந்து செல்வது தாங்க நல்லது. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பாதிப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாதுங்க. உணவு விஷயத்தில் கவனங்களானது தேவை. அலுவலகத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையே வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. நிர்வாகத்தினரினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஆலோசனைகளானது வந்து பார்த்திங்கன்னா பாராட்டப்படுங்க. சக ஊழியர்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்களை தீர்ப்பதுடன் அவர்களுடைய பணிகளில் உதவியும் செய்வீர். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் உழைக்கின்றீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க.
பற்று வரவானது சுமூகமாகவே வந்து நடைபெறும். மறைமுக போட்டிகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சற்று சிரமங்கள் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஆனாலுமே பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பணிச்சுமைகளானது அதிகரித்து காணப்படும். மேலும் பரிகாரமாக ரிஷபராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியனுக்கு செம்பருத்தி மாலையை அணிவித்து அர்ச்சனை செய்வது உங்களுக்கு யோக பலனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த ஒரு விஷயத்தை செய்து வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளானது தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.